கதிர் அவரோட கோவத்தை குறைச்சிட்டாலே கூடிய சீக்கிரம் ராஜியோட ஒன்று சேர்ந்துருவார்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். காயத்தோட படுத்திருக்கிற கதிரை யாருக்குமே தெரியாம நைட்ல வந்து பாண்டியன் பாக்குறாரு. என்ன நடந்துச்சுங்கிறது பாண்டியனுக்கு தெரியாது. தப்பே பண்ணியிருந்தாலும் அவன் என்னோட பையன் தானு சொல்லிட்டு பாண்டியன் உட்காந்து கதிர்கிட்ட அழுதுகிட்டு இருக்காரு. அப்ப கூட அது கதிருக்கு தெரியாம தான் அழுகிறாரு. பாண்டியன் போனதுக்கு அப்புறமா இந்த விஷயத்தை கதிர் வந்து செந்தில் கிட்ட சொல்லி அவருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கோவம் எல்லாமே டோட்டலா கதிர் வந்து அப்படியே ராஜி மேல திருப்ப ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவருக்கு கோவத்தை காட்டுறதுக்கு வீட்டுல வேற யாருமே இல்ல. அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்ப பாண்டியன் தன் கூட பேசாததால அந்த கோவத்தை எல்லாத்தையுமே ராஜி மேல தான் காட்டிட்டு இருக்காரு. ராஜி பேச வரப்பெல்லாம் சுத்தமா பேச்சே கொடுக்காம எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு. இவங்க ரெண்டு பேர் வேற சண்டை போட்டுட்டு இருக்கிறத கோமதியோட தம்பி பாத்துறாரு. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணி தானே மேரேஜ் பண்ணாங்க, அப்புறம் எப்படி இப்படி ஒற்றுமையே இல்லாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சாக்காயி போய் நிக்கிறாரு. ஆனா இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில கதிர் மேல ராஜிக்கு வந்து ஒரு பாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்காக தான் கதிர் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது ராஜிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இதனால கூடிய சீக்கிரமே ராஜியும் கதிர் சேரத்தான் போறாங்க. அடுத்த வாரத்துக்குள்ளேயே கதிர் ராஜியும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரமே ஒண்ணு சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.